ஏ உச்சுக்குறமே, நாளைக்கு 10th பப்ளிக்மா, நீ என்னம்மா இப்ப தமிழ் படிக்கிறா? என்ன கூட்டு நான் உட்கார வச்சுக்கிறியே, நியாயமாமா அவனுக்கு? காரா அக்கா கோசம் இது கூட பண்ண மாட்டியா? டேய், மேகி செஞ்சுக்கிறேன் நான் மம்மி. டேய், நீ முதல்ல மேகி சாப்பிட்டு படிடா. ஏம்மா, கொஞ்சம் பொறுமையா கலக்கு மாமா, இங்க படிச்சுக்கிறனால மேகி ரெடிடா. டேய் உச்சி குடுமி, சங்கி ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க. அவங்க மேகி ரெடி குண்ணி என்னால அங்க பண்றியோ? லொட்டு லொட்டுன்னு சவுண்ட் வந்து நேக்குது. தேவியே, டேய், காலெல்லாம் ஆட்டாத சங்கி, மந்திய சுரியாத, முதல்ல உனக்கு தான் மேகி. சரியா? மம்மி வா மம்மி, உட்காரு. இந்தா டேய் உச்சி போய் நீ முதல்ல சாப்பிட்டு, சங்கிக்கு முதல்ல ஊத்திட்டு வரா. ஐ, நல்லா இருக்கு மம்மி மேகி. மம்மி, நீ சாப்பிடலையா? ஏய், நீ உனக்கு ஊத்திட்டு தான்டா என் செலப்புல, நீ முதல்ல சாப்பிட்டே, நான் அப்புறமா சாப்பிட்றேன். சரியா? சரி மம்மி. நீ என்ன நூடுல்ஸ் எப்படி சாப்பிட்றா சங்கே? உருகிறிய வாயிலைய நல்லா உறிஞ்சி உறிஞ்சி பிராக்டிஸோ. ஆமா மம்மி. எங்க நீ இப்படியே பண்ணி உச்சி குடுமி நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு நீ மேகி சாப்பிட்றா. என்ன பண்றதோ ஒன்னும் புரியலடா.